யால வனப்பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் இன்று திஸ்ஸமஹாராம மாவட்ட நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாக கூறும் வன ஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் இருவரும் விசாரணைகள் நிறைவு பெறும் வரை போலீஸ் பாதுகாப்பின் கீழ் தடுத்து வைக்குமாறு பதில் நீதவான் ஜெயஸ்ரீ உத்தரவிட்டார். யாழ வனப்பகுதியில் வேட்டையாடியதாக கூறப்படும் இரண்டு சந்தேக நபர்களும் வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் இருவரும் இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். சம்பவம் இடம்பெற்ற இடத்தினை பார்வையிட்டதன் பின்னர் தண்டனை வழங்கவுள்ளதாக பதில் நீதவான் அறிவித்துள்ளார். இவ்வாறான நபர்கள் யாழ வனப்பகுதியில் வேட்டையாடுவதை தடுப்பதற்கு சென்ற வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
ඔවුන් අපේ නිලධාරීන්ට වෙඩි තබලා තියෙනවා.
அவர்கள் எமது அதிகாரிகள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். இதன்போது எமது அதிகாரிகள் தமது கடமையின் பொருட்டு பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு செயற்பட்டுள்ளனர். வன பாதுகாப்பு சட்டத்தின் பிரகாரம் விலங்குகளை பாதுகாப்பதற்கும் தமது சுய பாதுகாப்பிற்காகவும் செயற்படுவதற்கு உரிமையுண்டு.
සඳහාත් ඔවුන්ට ඒ අදාළ බලතල තියෙනවා.
இந்த துப்பாக்கி பிரயோகத்தில் 33 வயதுடைய இரு பிள்ளைகளின் தந்தையே உயிரிழந்துள்ளார்.